வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 59 பேர் உயிரிழந்தமை தொடர்பில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சுமார் 155 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கோகானி என்ற நகரில் உள்ள குறித்த களியாட்ட விடுதியில் நேற்று அதிகாலை இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பிரபலமான ஹிப்ஹாப் இரட்டையர்களான DNKயின் இசை நிகழ்ச்சிக்காக சுமார் 500 பேர் அங்கு கூடியிருந்தனர். மேலும் குறித்த இசைக்குழுவில் ஒரே ஒரு உறுப்பினர் மட்டுமே உயிர் பிழைத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கு காரணமானவர்கள் என சந்தேகிக்கப்படும் 10 பேரை கைது செய்துள்ள அந்நாட்டு போலீசார் அவர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாரிய சூறாவளி காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 34ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் குறித்த சூறாவளியினால் பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல தென்கிழக்கு மாநிலங்களை தாக்கியுள்ள இந்த சூறாவளியானது பல வீடுகளை சேதமாக்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூறாவளி காற்றின் தாக்கம் மேலும் பல மாநிலங்களில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதனால் அந்நாட்டு வானிலை அமைப்புகள் கடுமையான எச்சரிக்கையினை விடுத்துள்ளன. சில மாநிலங்களில் கடுமையான மழையுடன் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல பிரதேசங்களில் 97 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.